அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel Educational Hotspot. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, லெவன்த் பொருளாதார புத்தகத்திலிருந்து லாஸ்ட்டு சாப்டர் தமிழ்நாட்டு பொருளாதாரம், அந்த லெசன்லேருந்து ஒரு இருபது கேள்விகள் பார்க்கலாம். ஓகேங்களா? டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் எவ்வளோ கேள்வி கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். குழந்தை இறப்பு விகிதம், மகப்பேறு இறப்பு விகிதம் ஆகியவற்றில் முன்னணியில் உள்ள மாநிலம் எது? Option Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra. Answer பண்ணுங்கள். குழந்தை இறப்பு விகிதம், மகப்பேறு இறப்பு விகிதம் ஆகியவற்றில் முன்னணியில் உள்ள மாநிலம் எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கேரளா. ஓகேங்களா? தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, குழந்தை இறப்பு விகிதத்தில் ரெண்டாவது இடத்துல, மகப்பேறு இறப்பு விகிதத்தில் மூன்றாவது இடத்துலையும் இருக்குது தமிழ்நாடு. ஓகேங்களா? ஓகே, இதுக்கான answer option B Kerala. First place Kerala, இரண்டாம் இடத்துல தமிழ்நாடு இருக்குது. அதாவது குழந்தை இறப்பு விகிதத்தில் இரண்டாம் இடமும் மகப்பேறு இறப்பு விகிதத்தில் மூன்றாம் இடத்திலும் தமிழ்நாடு உள்ளது. Answer option B. ரெண்டாவது கேள்வி பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. நிலவியல் அமைப்பின்படி தமிழ்நாடு பத்தாவது பெரிய மாநிலமாக உள்ளது. ரெண்டாவது, மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாடு ஆறாவது பெரிய மாநிலமாகும். ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஒன்று மட்டும் சரி, இரண்டு மட்டும் சரி, ஒன்று இரண்டு சரி, ஒன்று இரண்டு தவறு. பார்த்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஒன்று இரண்டு சரி. பாருங்கள், நிலவியல் அமைப்பின்படி தமிழ்நாடு பத்தாவது பெரிய மாநிலமாக உள்ளது. இதுவும் கரெக்டு. ஆக்சுவலாக புக்கில் பதினோராவது பெரிய மாநிலம்னு கொடுத்துருப்பாங்க. தற்போதைய நிலவரப்படி பத்தாவது பெரிய மாநிலம்ங்கிறது தான் சரியானது. ரெண்டாவது, மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாடு ஆறாவது பெரிய மாநிலம். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஒன்று இரண்டு சரி. ஓகே, மூன்றாவது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று பாருங்க. தமிழ்நாடு பொருளாதார அடிப்படையில் மூன்றாவது பெரிய மாநிலம் ஆகும். இரண்டாவது, தமிழ்நாடு மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஆன்சர் பண்ணுங்க. ஒன்று மட்டும் சரி, இரண்டு மட்டும் சரி, இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கவனமாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும் சரி. என்னன்னு பாருங்கள், தமிழ்நாடு பொருளாதார அடிப்படையில் மூன்றாவது பெரிய மாநிலம் ஆகும். இது மூன்றாவது பெரிய மாநிலம் இல்லை, இரண்டாவது பெரிய மாநிலம். ஓகேங்களா? புக்கில் மூன்றாவதுன்னு கொடுத்துருப்பாங்க. தற்போதைய நிலவரப்படி இரண்டாவது பெரிய மாநிலம். ஓகேங்களா? ரெண்டாவது, தமிழ்நாடு மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது சரியானது. ஸோ உள்நாட்டு உற்ப மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ரெண்டாவது இடம் அப்படிங்கும்போது பொருளாதார அடிப்படையிலும் இரண்டாவது இடம் தான் வரும். ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும் சரியானது. அடுத்த கேள்வி பாருங்கள், நான்காவது, இந்திய அளவில் குறைவான மகப்பேறு இறப்பு விகிதத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இந்திய அளவில் குறைவான மகப்பேறு இறப்பு விகிதத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா. ஓகே, இதுக்கான answer option B, Kerala. First கொஸ்டின்லேயே பார்த்தோம். ஐஎம்ஆர் குறைவான மகப்பேறு இறப்பு விகிதத்தில் முதலிடம் கேரளா. அப்போ இரண்டாவது இடம் என்ன? ஆந்திரா. தமிழ்நாடு மூன்றாவது இடம். ஓகேங்களா? தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஐந்தாவது பாருங்க, பொறுத்துக. இந்த பக்கம் மேங்கனீஸ், பாக்சைட், இரும்புத்தாது, மாலிப்டினம். ஆன்சர்ஸ் பாருங்கள், ஏற்காடு, சேலம், கரடிக்குட்டம், கஞ்சமலை. மேட்ச் பண்ணுங்க. ஓகே, ஐந்தாவது கேள்வி ஆப்ஷன் சி பாருங்க, மேங்கனீஸு சேலம், பாக்சைட் ஏற்காடு, இரும்புத்தாது கஞ்சமலை, மாலிப்டினம் கரடிக்குட்டம். கரடிக்குட்டம்ங்கிறது எந்த இடம், எங்கே இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது? மதுரை. ஓகேங்களா? ஐந்தாவது கேள்விக்கு ஆப்ஷன் சி. ஆறாவது பாருங்க, தவறான கூற்றினை தேர்வு செய்க. ஃபஸ்ட் ஒன் பாருங்க, தமிழ்நாட்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் துறை தொழில்துறை. தமிழ்நாட்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் துறை பணிகள் துறை. தமிழ்நாட்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்றாம் இடம் வகிக்கும் துறை வேளாண்மை. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஒன்று இரண்டு தவறு, இரண்டு மூன்று தவறு, ஒன்று மூன்று தவறு, ஒன்று இரண்டு மூன்று தவறு. கொஸ்டின் கவனமாக, கூற்றுகள் கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று இரண்டு தவறு. என்ன தவறுன்னு பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் துறை தொழில்துறை கிடையாது, அது பணிகள் துறை. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் துறை தொழில்துறை, அது பணிகள் துறை கிடையாது, தொழில்துறை. அப்படியே மாற்றி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? முதலிடம் வகிக்கும் துறை பணிகள் துறை, இரண்டாம் இடம் வகிக்கும் துறை தொழில்துறை. ஓகேங்களா? மூன்றாம் இடம் வேளாண்மை. ஸோ அப்போ ஆப்ஷன் ஒன்று இரண்டு தவறானது, மூன்று சரி. ஓகேங்களா? Option A. ஏழாவது பாருங்க, இந்திய அளவில் தமிழ்நாட்டில் அதிகமாக கிடைக்கக்கூடிய கனிமம் எது? இந்திய அளவில் தமிழ்நாட்டில் அதிகமாக கிடைக்கக்கூடிய கனிமம் எது? Option A monazite, magnesite, graphite, lignite. Answer பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி லிக்னைட். ஓகேங்களா? எட்டாவது கேள்வி, தலா வருமானம், அந்நிய நேரடி முதலீடு, தொழில்துறை உற் தொழில்துறை உற்பத்தி ஆகியவற்றில் தமிழ்நாடு முறையே எந்தெந்த இடத்தில் உள்ளது? தலா வருமானம், அந்நிய நேரடி முதலீடு, தொழில்துறை உற்பத்தி ஆகியவற்றில் தமிழ்நாடு முறையே எந்தெந்த இடத்தில் உள்ளது? ஸோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக எந்தெந்த இடம்ங்கிறது கொடுத்துருக்க ஆப்ஷனில் பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். இரண்டு மூன்று ஐந்து, இரண்டு ஐந்து மூன்று, ஐந்து மூன்று இரண்டு, மூன்று ஐந்து இரண்டு. ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு ஐந்து மூன்று. தலா வருமானத்தில் தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் உள்ளது, அந்நிய நேரடி முதலீட்டில் ஐந்தாவது இடம், தொழில்துறை உற்பத்தியில் மூன்றாவது இடம். ஓகேங்களா? Option B. ஒன்பதாவது கேள்வி, உழைப்பின் இயல்பு சரியாக உணரப்பட்டு பயன்படுத்தப்பட்டால் உணவானது உடல் வளர உதவுவதைப் போல உழைப்பானது உயர்வான திறமையை வளர்த்திட உதவும் என கூறியவர் யார்? V K R V Rao, J M Keynes, J C Kumarappa, Amartya Sen. Okay, answer பண்ணுங்க. ஓகே, இதுக்கான answer option C J C Kumarappa. ஓகேங்களா? இந்த கூற்று பார்த்தீங்கன்னா அந்த லெசனோட ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் இருக்கும்.
ஆன்சர் ஒன்பதாவதுக்கு ஆப்ஷன் சி ஜேசி குமரப்பா. பத்தாவது கேள்வி பாருங்கள். இந்தியாவின் வங்கி தலைநகரம், இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன்ஸ் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி. எது வரும் சொல்லுங்கள். ஓகே, பத்தாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சென்னை. இந்தியாவின் வங்கி தலைநகரம், இந்தியாவின் மருத்துவ தலைநகரம், ஆசியாவின் டெட்ராய்டு, அதுவும் சென்னை தான். ஓகேங்களா? பத்தாவதுக்கு ஆன்ஸ் ஆப்ஷன் ஏ சென்னை. பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுவது தூத்துக்குடி. இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுவது தூத்துக்குடி. இரண்டாவது, இந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படுவது சென்னை. இந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படுவது சென்னை. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், கரெக்டாக பார்த்து குறிங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் இரண்டுமே தவறானது. இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுவது தூத்துக்குடி இல்லை, இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுவது தமிழ்நாடு மாநிலம். ஓகேங்களா? ஸோ எதனால் அப்படின்னா தமிழ்நாடு தான் மிகப்பெரிய ஜவுளி உற்பத்தி மையம், அதனால் அப்படி ஒரு பேர் வச்சாங்க. இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுவது தமிழ்நாடு. அடுத்து இந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படுவது சென்னை கிடையாது, மும்பை. இந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படுவது மும்பை. தமிழ்நாட்டின் நுழைவாயில் என்ன? தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. ஓகேங்களா? ஸோ இது ஆப்ஷன் ரெண்டுமே தவறானது. பதினொன்றுக்கு ஆப்ஷன் டி, ஒன்று இரண்டு தவறு. பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்கள், பொறுத்துக. கொஸ்டின்ஸ் பாருங்கள். விசைத்தறி, வாகனம் புனைபவர், போக்குவரத்து, மஞ்சள். ஆன்சர்ஸு கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம். மேட்ச் பண்ணுங்க. பன்னிரெண்டாவது கேள்வி, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. பாருங்க, விசைத்தறி சேலம், வாகனம் புனைபவர் கரூர், போக்குவரத்து நாமக்கல், மஞ்சள் ஈரோடு. ஓகேங்களா? Answer option D. பதிமூன்று பாருங்க, சரியான இணையை தேர்வு செய்க. பின்னலாடைகள் நகரம் நகரம் கோயம்புத்தூர், காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் திருப்பூர், லாரி களத்தொகுதி சங்ககிரி, சேலம் மரவள்ளி உற்பத்தி. ஸோ எது சரியான இணைன்னு தேர்வு செய்யுங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், சாரி ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி, இரண்டு மூன்று சரி, மூன்று நான்கு சரி, ஒன்று நான்கு சரி. ஸோ எது சரின்னு பாருங்கள்.
ஓகே, பதிமூணுக்கு ஆப்ஷன் சி மூன்று நான்கு சரி. லாரி களத்தொகுதி சங்ககிரி, சேலம் மரவள்ளி உற்பத்தி. அப்போ தவறு என்ன? பின்னலாடைகள் நகரம் கோயம்புத்தூர் வராது, அது திருப்பூர். காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் கோயம்புத்தூர். ஓகேங்களா? இது ரெண்டு அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று நான்கு சரியானது. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. பாருங்க, ஃபஸ்ட் ஒன், தமிழ்நாட்டின் வேதிப்பொருள் உற்பத்தியில் முதல் இடத்தில் உள்ள நகரம் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் வேதிப்பொருட்கள் உற்பத்தியில் முதல் இடத்தில் உள்ள நகரம் தூத்துக்குடி. இரண்டாவது, சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. மூன்றாவது பாருங்க, சூரிய மின் உற்பத்தியில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக விளங்குவது குஜராத். ஓகே, ஆப்ஷன்ஸ் கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஒரு சில கேள்விகள் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக தான் எடுத்திருப்பேன், புக் டேட்டா படி இருக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். பாருங்கள், கூற்று ஒன்று இரண்டு ஒன்று சரி, இரண்டு மூன்று தவறு, ஒன்று தவறு, ஒன்று மூன்று சரி, மூன்று சரி, ஒன்று இரண்டு தவறு, லாஸ்ட்டு அனைத்தும் சரி. ஸோ ஆப்ஷன் டி வந்து அனைத்தும் சரின்னு இருக்குது. ஓகேங்களா? மேலே பார்த்துக்கோங்க. ஓகே, பதினான்காவது கேள்விக்கு ஆப்ஷன் பி கூற்று இரண்டு தவறு, ஒன்று மூன்று சரி. ஓகே, பாருங்கள், தமிழ்நாட்டின் வேதிப்பொருட்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நகரம் தூத்துக்குடி. இது சரியான கூற்று. ஆக்சுவலாக புக் டேட்டா படி பார்த்தீங்கன்னா சென்னை தான் முதலிடம் போட்டிருக்கும். சென்னைக்கு அப்புறம் இரண்டாவது தூத்துக்குடின்னு இருக்கும். தற்போதைய நிலவரப்படி தூத்துக்குடி முதலிடத்தில் உள்ளது. ரெண்டாவது பாருங்கள், இந்தியாவில் சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. ஆக்சுவலாக இது தமிழ்நாடு கிடையாது, முதலிடத்தில் உள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். ஓகேங்களா? இந்தியாவில் சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். ரெண்டாவது இடத்துல ஆந்திரா இருக்குது. ஓகேங்களா? மூன்றாவது ராஜஸ்தான். ஆக்சுவலாக தமிழ்நாடு லிஸ்ட்லேயே இல்லை. இந்தியாவில் சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிகம் எண்ணிக்கையில் உள்ள மாநி மாநிலம் தமிழ்நாடு. இது வந்து தவறான கூற்று. மூன்றாவது பாருங்க, சூரிய மின் உற்பத்தியில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக விளங்குவது குஜராத். இது சரியான கூற்று. ஆக்சுவலாக புக்கில் தமிழ்நாடுன்னு கொடுத்துருப்பாங்க, குஜராத் தான் முதல் இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் பிளேஸில் குஜராத். தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குன்னா நான்காவது இடத்தில் உள்ளது. சூரிய மின் உற்பத்தியில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக விளங்குவது குஜராத். தமிழ்நாடு நான்காவது இடத்தில் உள்ளது. ஓகேங்களா? அப்போது ஒன்று மூன்று சரியானது. எது ஆப்ஷன் பாருங்கள், கூற்று இரண்டு தவறு, ஒன்று மூன்று சரி. ஓகேங்களா? பதினைந்தாவது கேள்வி பாருங்க, சிவகாசி யாரால் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்பட்டது?
ஆப்ஷன் காமராசர், இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி. இது ஈஸி தான், ஆன்சர் பண்ணுங்கள். சிவகாசி யாரால் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்பட்டது? இதுக்கான answer option C Jawaharlal Nehru. பதினாறாவது கேள்வி பாருங்க. தமிழகத்தில் உள்ள வேளாண் காலநிலை மண்டலங்களின் எண்ணிக்கை என்ன? ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எதுன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் காலநிலை மண்டலங்களின் எண்ணிக்கை என்ன? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு வேளாண் காலநிலை மண்டலங்கள். ஓகேங்களா, தமிழ்நாட்டில் ஏழு வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன. பதினேழாவது கேள்வி பாருங்க. கூற்று, முதல் கூற்று, தமிழகத்தில் வேளாண்மையானது மிக அதிக அளவில் ஆற்று நீரையும் பருவமழையையும் நம்பியுள்ளது. ரெண்டாவது கூற்று, இந்தியாவின் நெல் உற்பத்தியில் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய உற்பத்தியாளராக உள்ளது. ஆன்சர் பாருங்க. ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டு சரி, சாரி ஒன்று தவறு, இரண்டு சரி, ஒன்று இரண்டு சரி, ஒன்று இரண்டு தவறு. ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, பதினேழாவது கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. என்னன்னு பாருங்க. தமிழகத்தில் வேளாண்மையானது மிக அதிக அளவில் ஆற்று நீரையும் பருவமழையையும் நம்பியுள்ளது. இது சரியான கூற்று. ரெண்டாவது பாருங்க, இந்தியாவின் நெல் உற்பத்தியில் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய உற்பத்தியாளராக உள்ளது. ஆக்சுவலாக இது இரண்டாவது கிடையாது, மூன்றாவது. ஓகேங்களா, புக் டேட்டா படி இரண்டாவதுன்னு இருக்கும். மூன்றாவது பெரிய மா உற்பத்தியாளராக உள்ளது. ஸோ அந்த கூற்று தவறு. அப்போது ஃபஸ்ட்டு பிளேஸ் எது? நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் வெஸ்ட் பெங்கால், இரண்டாம் இடம் உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா, முதலிடம் மேற்கு வங்கம், இரண்டாம் இடம் உத்தரப்பிரதேசம், மூன்றாவது இடத்துல தான் தமிழ்நாடு இருக்குது. அப்போது கூற்று ஒன்று சரியானது, இரண்டு தவறு. ஓகேங்களா, அடுத்த கேள்வி பாருங்க. பதினெட்டாவது, கீழ்கண்ட எதன் மூலம் தமிழகம் அதிக மின்சாரம் தயாரிக்கிறது? கீழ்கண்ட எதன் மூலம் தமிழகம் அதிக மின்சாரம் தயாரிக்கிறது? ஆப்ஷன்ஸ்: அணு மின்சாரம், அனல் மின்சாரம், சூரிய மின்சாரம், புனல் மின்சாரம். ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அனல் மின்சாரம். அனல் மின்சாரம் மூலமாக தமிழ்நாடு அதிக அளவில் மின்சாரம் தயாரிக்கிறது. ஓகேங்களா? Answer option B. பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக மக்கள் தொகையுடைய மாவட்டங்களை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஆப்ஷன்ஸ். ஃபஸ்ட்டு சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவாரூர். அடுத்து வேலூர், திருவாரூர், காஞ்சிபுரம், சென்னை. திருவாரூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, சென்னை, திருவாரூர், வேலூர், காஞ்சிபுரம். ஸோ எது வரும்? இறங்கு வரிசை கேட்டிருக்கு. ஈஸி தான். ஓகேங்களா? இந்த அந்த லெசனோட லாஸ்ட் பேஜில் இந்த மக்கள் தொகை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து தான் எடுத்திருக்கு. பாருங்கள், இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இறங்கு வரிசை தானே கேட்டிருக்காங்க. அப்போது சென்னை அதிக அளவு, ஃபஸ்ட்டு சென்னை, அப்புறம் காஞ்சிபுரம், வேலூர், திருவாரூர். ஓகேங்களா? இதுவே ஏறு வரிசைன்னு கேட்டிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு திருவாரூர் வந்து ஆப்ஷன் சி தான் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான answer option A, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvarur. Okay, இருபதாவது கேள்வி பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின். குறைவான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள் எது? குறைவான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள் எது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தேனி, தருமபுரி, நீலகிரி, கன்னியாகுமரி, தருமபுரி, அரியலூர், கடலூர், அரியலூர். என்ன வரும்? ஓகே, மார்க் பண்ணிட்டீங்களா? ஓகே, இதுக்கான இதுக்கான answer option C. Sorry sorry இதுக்கான answer option D, Cuddalore, Ariyalur. ஓகேங்களா? குறைவான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள் கடலூர், அரியலூர். ஓகேங்களா? மேலே இருக்கிற ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தேனி, தருமபுரி, இது வந்து பொதுவான குறைவான பாலின விகிதம், அதாவது குழந்தைகள் அல்லாத பாலின விகிதம். ஓகேங்களா? ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதத்தில் ஆப்ஷன் ஏ தேனி, தருமபுரி குறைவான பாலின விகிதம். ஓகேங்களா?
பி நீலகிரி கன்னியாகுமரி அதிக குழந்தை பாலின விகிதம். நாம் இது கடலூர் அரியலூர் குறை குறைவான குழந்தை பாலின விகிதம் பார்த்தோம் இல்லைங்களா? ஆப்ஷன் பி வந்து நீலகிரி கன்னியாகுமரி இந்த ரெண்டும் அதிகமான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள். அடுத்து சி பாருங்க, தருமபுரி அரியலூர் வந்து குறைந்த இழ எழுத்தறிவு கொண்ட மாவட்டங்கள். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகே, இந்த லெசன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் கீ ஆன்சர் கீழே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ஸ் இதை வச்சு செக் பண்ணிக்கோங்க. இதில் மேபி இதில் ஒரு ஆப்ஷன் கொஞ்சம் தவறாக கொடுத்துருப்பேன் பாருங்கள். பத்தொன்பதாவது கேள்விக்கு ஆப்ஷன் சின்னு மார்க் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக சிங்கிறது ஏறு வரிசை கேட்டிருந்தா சின்னதுலேருந்து பெருசு வரும் இல்லைங்களா? அப்போது ஆன்சர் ஆப்ஷன் சி வந்திருக்கும். ஆக்சுவலாக நான் இறங்கு வரிசைன்னு கேட்டதுனால ஆன்சர் வந்து சென்னை, இது ஆப்ஷன் ஏ தான் வரும். ஓகேங்களா? பத்தொம்போதுக்கு ஆப்ஷன் ஏ தான் வரும். ஓகே, அது ஒன்று தான் சின்ன கரெக்ஷன் இருக்குது. மற்றபடி இந்த சாப்டர் முடிஞ்சுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீத பாயிண்ட்ஸ் வந்து இந்த இருபது கேள்வியிலேயே நான் மோஸ்ட்லி கவர் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பதினோராம் வகுப்பு பொருளாதாரம் முடிச்சாச்சு. ஸோ இந்திய பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், அடுத்து மேம்பாடு அனுபவங்கள், நான்காவது ஊரக ஊரக பொருளாதாரம், ஐந்தாவது தமிழ்நாட்டு பொருளாதாரம். கிட்டத்தட்ட இந்த அஞ்சு இயல்களும் நம்ம பொருளாதாரத்தில் டெஸ்ட்டு பார்த்தாச்சு. ஓகேங்களா? இதை மீண்டும் மீண்டும் தேவைப்பட்டால் இந்த ரிவைஸ் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து வரலாறு அல்லது இந்திய தேசிய இயக்கம், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு டாப்பிக்கிலேருந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.